ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தேய்பிறை பஞ்சமி, அதுவும் வந்து சனிக்கிழமையில் வந்திருக்கு. சனிக்கிழமை அப்படின்னாலே வராகி அம்மனுக்கு ஸ்பெஷலான ஒரு டே அப்படின்னு சொல்லலாம். வராகி அம்மனுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறது. அதனால் இந்த நாளில் தேய்பிறை பஞ்சமி வந்திருக்கிறது ரொம்பவுமே பவர்ஃபுல் தாங்க. அதாவது இன்றைக்கி வந்து செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். இது கண்டிப்பாக செய்யுங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். தொடர்ந்து பஞ்சமியில் நடந்துட்டுருக்க அந்த மிராக்கள் எல்லாருக்குமே வந்து ஒரே பஞ்சமி அந்த ரிசல்ட்டுங்கிறது பஞ்சமி பூஜை பண்ணுறவங்களுக்காகட்டும், பஞ்சமியில் வராகி வழிபாடு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்க அத்தனை பேர்த்துக்கும் அந்த ரிசல்ட் காமிச்சிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கி சொல்ல போகிற விஷயத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி காலையில் ஒரு குட் நியூஸ் வந்து கிடச்சிதுங்க. நம்மளோட சிஸ்டர் ஒருத்தங்க நவமூலிகையாகத்துக்கு பெயர்கள் கொடுத்துருந்தாங்க. அந்த சிஸ்டர் வந்து நம்ம சேனலுக்கே புதுசு, ஒரு 2 மந்த்ஸாக தான் வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. நவமூலிகைக்கு போன வாட்டி தான் கொடுத்தாங்களே, சரிங்களா? அவங்க வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப், ஒரு முக்கியமான ஒரு போஸ்டிங்காக வேண்டி ட்ரை பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 7 வருஷ போராட்டம்னு சொல்லலாம். 7 வருஷமாக அவங்க எக்ஸாம் எழுதி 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 ஒரு முடிவே கிடைக்காம ரொம்ப நாள் ஒரு போராட்டமாக இருந்துச்சு. ஸோ அவங்க அந்த கவர்மெண்ட் ஜாப் விஷயமா அது கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி ஒரு ரிசல்ட் நல்லபடியாக வரணுன்றக்காக வேண்டி அவங்க பேர் கொடுத்துருந்தாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு இன்றைக்கி காலையில் அவங்க கரெக்டாக பஞ்சமியில் எனக்கு சக்ஸஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. சிஸ்டர், எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, உங்களுக்கு தான் அது போஸ்டிங் அப்படிங்கிற மாதிரி எனக்கு கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. கிட்டத்தட்ட 7 வருஷ போராட்டம் பஞ்சமியில் வந்து எனக்கு விடை கிடச்சிருச்சு. நிஜமாகவே வராகி அம்மனை நான் என்ன சொல்கிறதுனே தெரில சிஸ்டர். எனக்கு நம்புறதா இல்லை நம்ம நினைக்கிறது கனவா நினைவான்னு கூட எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அவ்வளோ உணர்ச்சிவசப்பட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க அந்த சிஸ்டர். எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. நம்மளோட சிஸ்டர்ஸ் எல்லாத்தையும் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன், வராகியோட இந்த அதிசயம் எல்லாருக்குமே போய் சேரணும். அவங்க பண்ணுற அந்த மேஜிக் ஒரு ஒருத்தர் வீட்டுக்கும் போய் சேரணும். எல்லாருமே நல்லா இருக்கணுன்றக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்துட்டு பஞ்சமி எப்போ தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இன்றைக்கி நாள் முழுக்க பஞ்சமி இருக்க மாதிரி தான் காட்டுது. டைமிங்கெல்லாம் உங்களுக்கு காமிச்சிடுறேன், எப்போ வரைக்கும் இருக்குங்கிறது உங்களுக்கு காமிச்சிடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இப்போ டைமிங் காமிக்கிறேன். டைமிங் வந்துட்டு பஞ்சமி நேற்று ராத்திரி 8:45க்கு தொடங்கியிருக்குதுங்க பஞ்சமி, சரிங்களா? இன்றைக்கி 11ஆம் தேதி ராத்திரி 9:15 வரை உங்களுக்கு கண்டினியூ ஆகுது, சரிங்களா? ஆல்மோஸ்ட் இன்றைக்கி நாள் ஃபுல்லாக அதோட பவர் வந்துட்டு உங்களுக்கு கண்டினியூ ஆகும், சரிங்களா? அதனால் நீங்கள் பஞ்சமியில் நீங்கள் கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, வீட்டிலேருந்து பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிற இந்த வழிபாடு கோவில்லையும் செய்யலாம், வீட்லேயும் செய்யலாம். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இது வந்து ஒரு ரிசல்ட்டு கொடுக்குங்க. ஏன்னா வராகி அன்னைக்கு உகந்த நாள் பஞ்சமியில் நம்ம செய்யும் போது அது நீங்கள் எந்த விஷயத்த நினச்சி கேட்டாலும் அப்படியே நடக்கும், சரிங்களா? ஏன்னா வராகியோட பவர் என்னங்கிறது புதுசாக நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. அனுபவபூர்வமாக உணர்ந்து அவளோட சேர்ந்து வாழ்ந்துட்டுருக்காங்கன்னு தான் சொல்லணும் பல பேரும். ஏன்னா வராகினி ஒரு ஒருத்தர் வீட்டிலும் ஒரு ஒரு ஆளாகவே மாறிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட சக்தி அவங்க திரும்ப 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 நிரூபிச்சுட்டு காமிச்சிட்டே இருக்காங்க, நான் இருக்கேன் எல்லா இடத்துலையும் அப்படிங்கிறது, சரிங்களா? இந்த வழிபாடு நமக்கு செய்யறதுக்கு ரெண்டே ரெண்டு பொருள் தான் வேணும். ஒன்று வந்துட்டு கிராம்புங்க. கிராம்பு உங்கள் வீட்டில் இருக்கும் இல்லையா, அந்த கிராம்பே போதும். பிக்சரில் வேணாலும் காமிக்கிறேன் கிராம்பு வந்து எப்படி இருக்குங்கிறது.
இதெல்லாம் நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய பொருள் தான் இந்த கிராம்புங்கிறது. கிராம்பு வந்துட்டு தாந்திரீக ரீதியாக நிறையா சக்ஸஸ் கொடுக்கறதுக்கு வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிராம்பு வந்துட்டு நம்ம வராகியோட பூஜைக்கு பயன்படுத்தும் போது தாந்திரிக ரீதியாக நிறைய இன்னும் நமக்கு பலன் கொடுக்கும். இந்த கிராம்பு நம்ம என்னென்னா 108 எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. ஒரு கிராம்பு கூட உடஞ்சிருக்கக்கூடாது. நீங்கள் இது பார்த்தாலே தெரியும், முழுசாக இருக்கும். அதோட காம்பு பகுதியோ அல்லது அந்த தலைப்பகுதி மொட்டு மாதிரி இருக்கு இல்லையா, அதுவோ டேமேஜ் ஆகாமல் முழுசாக இருக்க மாதிரி கிராம்பாக பார்த்து டேமேஜ் இல்லாமல் 108 எண்ணிக்கையில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. 108 எண்ணிக்கையில் எடுத்துகிட்டு சிவப்பு கயிறு, அதாவது சிவப்பு நூலோ அல்லது வெள்ளை நூல் இருந்துச்சுன்னா அதில் குங்குமம் தடவை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். சிவப்பு கயிறு இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது ரெண்டு பொருள் மட்டும்தான் நமக்கு வேணும். இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், பஞ்சமி டைமிங் முடியறக்குள்ளே இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. அதாவது யூஸ்வலாக வந்து சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, பஞ்சமியில் செய்யும்போது பலன் அதிகம். பட் வராகி பூஜைக்குன்னு ஒரு பவர் என்னென்னா, பஞ்சமி முடிஞ்சதுக்கப்புறமும் பண்ணுவாங்க. அதாவது சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் இன்னும் பவர்ஃபுல்லாக அது வேலை செய்யும். வராகிக்கும் போது சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பூஜைகள் செய்வாங்களே. ஸோ நீங்கள் அப்படியும் கூட நீங்கள் செய்கிறனாலும் செய்யலாம். ஸோ இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு அதோட பவர் இருக்கனால உங்களுக்கு அது எப்படி செய்யணும்னு தோணுதோ அதே போல் செய்யுங்க. இந்த பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு சக்தி வாய்ந்த வராகியின் பீஜ மந்திரம் இருக்குங்க. இந்த பீஜ மந்திரம் சொல்லி நம்ம இந்த கிராம்பு வச்சுட்டு மாலையாட்டம் கட்டணும். இந்த கிராம்பு வந்துட்டு 108 எண்ணிக்கையில் எடுக்க சொல்லியிருக்க இல்லையா, இதை வந்து ஒரு மாலையாட்டம் அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே நீங்கள் கட்டணும். இது ஒன்றொன்னா ஒரு ஒரு கிராம்பையும் வச்சு வச்சு கட்டும் போதும் இந்த மந்திரத்தை ஒரு ஒரு வாட்டி சொல்லணும். இப்போ பிக்சரில் காமிக்கிறோம் இல்லையா, ஓம் க்ரூம் வராகி நமக, ஜஸ்ட் ஒரே லைனில் சொல்லிடலாம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு ஒரு கிராம்பையும் நூலில் வச்சு கட்டும் போதும் ஒரு ஒரு வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லணும். ஆக மொத்தம் 108 கிராம்புக்கு 108 முறை இந்த மந்திரத்தை நம்ம சொல்கிற மாதிரி இருக்கும். கட்டி முடிச்ச அந்த கிராம்பை உங்கள் வீட்டில் வராகி சிலை இருக்கும் இல்லையா, அந்த சிலைக்கு மாலையாக போட்டு விடுங்க. சிலை இல்லைன்னா நீங்கள் ஃபோட்டோ ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா அந்த ஃபோட்டோக்கு மாலையாக போடலாம். அதுவும் இல்லை தீப வழிபாடு மட்டும்தான் நான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த தீபத்தை சுற்றி ஒரு வட்டமாட்டா அந்த மாலையை அப்படியே வச்சுருங்க. சென்டரில் தீபம் இருக்க மாதிரி அப்படி வந்து வச்சுட்டாலே போதும். இந்த மந்திரத்தோட சக்தி என்னன்னா, நம்ம விருப்பப்படுற விஷயங்களை நிறைவேற்றக்கூடிய சக்தி உள்ளது இந்த பீஜ மந்திரம்னு சொல்கிறது. வராகியோட நிறைய மந்திரங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் நம்ம தாந்திரிக ரீதியாக நிறைய விஷயங்கள் நம்ம செஞ்சிட்ருக்கோம். அது ஸ்பெசிஃபையாக பார்த்தீங்கன்னா இந்த மந்திரம் வந்து நம்மளோட விருப்பங்களை நிறைவேற்றக்கூடியது. ஒரு சின்ன சின்ன ஆசையாக கூட உங்களுக்கு இருக்கலாம். நான் ஏதாவது ஒரு ரொம்ப நாளாக ஒரு பிளேஸுக்கு போகணுன்னு ஆசைப்பட்றேன், போக முடியல அப்படின்னு நினச்சா கூட அந்த சின்ன ஆசையை கூட நிறைவேற்றும். பெரிய விஷயமா இருந்தாலும் நிறைவேற்றும். அந்த மாதிரி நம்மளோட விருப்பங்கள் என்னவோ நம்மளோட தேவைகள் என்னவோ அதை கரெக்டாக தெரிஞ்சு செய்யக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். இந்த மந்திரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, பல வகையிலும் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த வழிபாடு அப்படிங்கிறது பர்டிகுலராக பஞ்சமியில் செய்யறதுங்கிறது நல்லது.
முடியாதவங்க ரொம்ப பிரச்சனையில் இருக்குன்னா நார்மலாக இந்த மாதிரி சாட்டர்டேல நீங்கள் செய்யலாம், வெள்ளிக்கிழமையில செய்யலாம், அமாவாசை இந்த மாதிரி முக்கியமான நாட்களில் கூட செய்யலாம். எமர்ஜென்சி சுச்சுவேஷனாக இருந்தால் நீங்கள் நேரம் காலம் கூட பார்க்க வேண்டியதில்லை. எப்போ வேணாலும் இந்த விஷயத்த நீங்கள் செய்யலாம். நீங்கள் ஏதாவது ஒன்று மனசில் நினச்சிட்டு அது கண்டிப்பாக நிறைவேறிடுங்கிற மனசார நம்பிட்டு உங்கள் கையாலேயே அந்த கிராம்பு மாலையை கட்டுங்க. சரிங்களா? நீங்களே கிராம்பு மாலையை கட்டலாம். பூ கட்டுற மாதிரி ரொம்ப ஈஸியாக கட்டிடலாம். நிறைய பேர்த்துக்கு பூ கூட கட்ட தெரியாது, நான் எப்படி இது கட்டுறதுன்னு தெரியலன்னு நினைக்கிறவங்க சும்மா நீங்கள் சாதாரணமாக அந்த கிராம்பு ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து ஒரு முடிச்சு மாதிரி போட்டு போட்டு கூட நீங்கள் 108 கட்டிடலாம். கட்டி அதை அம்மன் கழுத்தில் போட்டுருங்க. கோயிலில் போய் செய்கிறதா இருந்துச்சுன்னா இதை அம்மன் பாதத்தில் வச்சுருங்க. சுவாமி கிட்ட கொடுத்து இதை அம்மன் பாதத்தில் வச்சுருங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே வச்சுட்டு வந்துருங்க. திருப்பி வாங்கிட்டு வர வேண்டாம். வீடாக இருந்துச்சுன்னா அம்மன் கழுத்துலேயே இருக்கட்டும். சரிங்களா? ஒரு 3 மாதம் வரைக்கும் இது அம்மனோட கழுத்தில் இருக்கலாம் இந்த கிராம்பு மாலை. சரிங்களா? இந்த 3 மாதங்கிறது அதிகபட்ச டைம். சரிங்களா? 3 மாதம் வரைக்கும் இருக்கணுமா, அவ்வளோ லேட் ஆகுமா அப்படிலாம் யோசிக்காதீங்க. 3 மாதம் வரை இந்த மாலை கழுத்தில் இருக்கலாம், அம்மன் கழுத்தில். பட் இது நினச்சதுன்னா இந்த விஷயம் 3 மணி நேரத்தில் கூட உங்களுக்கு விடை கொடுக்கக்கூடிய பவர் இருக்குது. 3 நாளில் கூட விடை கொடுக்கக்கூடிய பவர் இந்த மந்திரத்துக்கு இருக்குது. அதனால் பயங்கர பவர்ஃபுல் அப்படிங்கிறனால கண்டிப்பாக இன்றைக்கி நாளில் மிஸ் பண்ணாமல் பண்ணுங்க. நான் நிறைய விஷயங்கள் சொல்கிறதுல என்னென்னா, முக்கியமான நாள்லாம் வரும்போது, முக்கியமான நேரங்களெல்லாம் வரும்போது மிஸ் பண்ணாதீங்க, தொடர்ந்து அந்த விஷயத்தை செஞ்சுட்டே இருங்க அப்படிங்கிறத நான் சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறனால தொழில் ரீதியாகவும் நிறைய ஃபெயிலியர்ஸ் பார்த்தவங்களாகட்டும், இல்லை தொடர்ந்து கஷ்டங்களே பார்த்துட்ருக்கிறவங்க இந்த மாதிரிலாம் இருக்கீங்க அப்படின்னா பஞ்சமியை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. பஞ்சமே இல்லாமல் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி கொண்டது அப்படிங்கிறனால அவசியம் இதை செய்யுங்க. மனசார நீங்கள் எதுவுமே செய்யாட்டியுமே, அம்மா நீ எனக்கு துணையாக இரு, வராகி தாயே நான் போகிற பக்கம்லாம் எனக்கு துணையாவா, நீ என் கூட இருந்தாலே போதும் எனக்கு வெற்றி தானே மனசார நீங்கள் நினைச்சாலே அவளோட அந்த சக்திங்கிறது அந்த நின்ன இடத்துல வேலை செய்யுங்க. ஸோ இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அனுபவபூர்வமாக உணர்ந்தனால நான் பல விஷயங்களை திருப்பி திருப்பி நான் சொல்கிற மாதிரி இருக்குது. அதனால் கண்டிப்பாக நம்பிக்கையோடு இந்த விஷயமெல்லாம் வந்து செய்யுங்க. நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much.